ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் நாகர்கோயிலிருந்து நெல்லைக்கு வரக்கூடிய திருநெல்வேலி வரக்கூடிய ஃபோர் சுமாராக ஒரு ஐந்தாவது கிலோமீட்டரில் தார் ரோடு பஸ் ரோட்டில் இருந்து இப்போ நான் பார்க்கிங்களா டிஸ்டன்ஸ் ஒரு இரநூறு முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் உள்ளுக்க தனிப்பாதை இந்த தோட்டத்துக்கு இருக்குது ஒரு முழு லேண்ட்ராக இருக்கிறது ரெண்டாக பிரிச்சுருக்காங்க ஸோ அவங்களும் அந்த அவங்களுக்கும் பாதை உள்ளே போய் இடித்து நிற்கிறது வந்து அவங்க என்று வந்து அவங்க பாத பாக போய் நமக்கு அதுக்கு முன்னால் உள்ள ஒரு தண்ணி தொட்டி வச்சுருக்காங்க ஒரு போர் இருக்குது பக்கத்தில் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஆறு ஓடுறதுனால ஒரு கேனல் ஒன்று ஓடுது அதனால் உங்களுக்கு நீரோட்டத்துக்கு பஞ்சமே இல்லை இந்த போரில் வந்து உங்களுக்கு அடிவம்பு ஜாயின் பண்ணியிருக்காங்க அந்த பம்பை லேசாக அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு தண்ணி அந்தளவுக்கு கொட்டுது அவ்வளவுக்கு தண்ணி வளம் உள்ள ஒரு நிலம் ரெண்டு ஏக்கர்லேயும் கம்ப்ளீட்டாக ஆங்காங்கே முந்திரி மரம் அதாவது கொ கொல்லா மரம்னு சொல்லுவாங்க கொல்லா மரம் கொல்லாம்பழம் அண்டி மரம் அந்த முந்திரி மரம் வச்சு விட்ருக்காங்க அது போக அங்காங்கே பெரிய வேப்ப மரமும் வச்சு விட்டுருக்காங்க வேப்ப மரம் பக்கத்தில் தொழில் நடந்துகிட்டு இருக்குது வீடுகள் இருக்குது பஸ் ரோடு பஸ் ரோட்டுக்கும் இந்த லேண்டுக்கும் இது ரோட்டிலேருந்து உங்களுக்கு ரெண்டாவது லேண்டு ரோட்டிலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு தொழில் ஸ்தாபனம் அடுத்தது இந்த லேண்டு மூணாவது லேண்டோடு இந்த ரோடு வந்து முடிவடையும் தண்ணி பாருங்கள் எவ்வளவு ஒரு தான் அடிச்சும் பாருங்கள் எவ்வளவு தண்ணி வரும் பாருங்கள் நல்ல தண்ணி நீர் உள்ள ஒரு பெஸ்ட்டு பிளேஸ் மிக குறைந்த விலை ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாகிட்டு இந்த இடங்களில் கிடைக்காது திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ள அப்படிப்பட்ட நிலைமையில் நாலு பக்கமும் நல்ல சென்ஸ் போட்டுக்காங்க வேலி போட்டு உள்ள முந்திரி மரம் வேப்ப மரம் தண்ணி வசதி தண்ணீர் தொட்டி இவ்வளவு அம்சங்களோட உங்களுக்கு மிக குறைந்த விலையில் கிடைக்கிறதுங்க ஒரு ஏக்கர் பதினேழு லட்சம் ஒரு சென்டோட விலை பதினேழாயிரம் வேலை ரொம்ப உங்களுக்கு இதில் குறைய வாய்ப்பே இல்லை அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல ஒரு லேண்டு உங்களுக்கு வேலி போட்டிருக்கு இந்த வேலி போட்டதுனால உங்களுக்கு வந்து எந்த விதமான இல்லை இருக்காது ஒன்று ரெண்டாவது இந்த மாதிரி ரெண்டு ஏக்கரில் வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டங்களில் தான் ரெண்டு ஏக்கர் இப்படி கிடைக்காது ஃபார்ம் வச்சு உள்ள வீடு வைத்து இருக்கலாம் ஃபார்ம் வச்சு உள்ள வீடு வச்சு இருக்கலாம் அந்த அளவுக்கு நல்ல ஒரு லேண்டாக இருக்கிறது அவங்க கேட்ட ரேட்டு வந்து வேறு அவங்க கேட்ட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா நல்ல செம்மண் செம்மண்ணான் வந்து உங்களுக்கு நல்ல செம்மண்ணான இடம் அங்கே கேட்டது வந்து ரூபா அந்த மாதிரிலாம் கேட்டாங்க அதை ப வரை கொண்டு வச்சுருக்கோம்